இல்லையே, நீ ரொம்ப டல்லா இருக்க. என்ன விஷயம்னு சொல்லு.
எனக்கு தெரியும் மேடம். கவிதாக்கு வீட்ல கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க.
கல்யாணமா? இப்பவா? நீ படிச்சுட்டு தானே இருக்க?
எனக்கு ஷாம ஸ்கூல்ல இருந்தே தெரியும் மேம். எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். காலேஜுக்கு வெளியே நாங்க மீட் பண்ணி பேசினத யாரோ பார்த்துட்டு போய் வீட்டுல சொல்லிட்டாங்க. சரியான அடி, செம்ம சண்டை. என்ன ஏதுன்னே கேட்காம எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க.
உன் வீடு தானே, நீ பேசி புரிய வைக்கலாம்ல.
அதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டாங்க மேம். காலையில எங்க சொந்தக்காரங்க ஒருத்தர் தங்கராஜ்னு பேரு, சங்க தலைவரா இருக்காரு. அவரையும் அவர் மச்சான் போலீஸ்காரர் ஒருத்தரையும் எங்க அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. ரெண்டு பேரும் என்ன மிரட்டாங்க மேடம்.
மிரட்டினாங்களா?